ஓம் சாந்தி. अब संपन्न व कर्मातीत बनने की धुन लगाओ. இப்போது நிறைந்தவராகவும் கர்மாதீத நிலையுடையவராகவும் ஆவதற்கான ஆர்வத்தோடு செயல்படுங்கள். कर्मातीत बनने के लिए अशरीरी बनने का अभ्यास बढ़ाओ. கர்மாதீத் நிலையை அடைவதற்காக அசரீரி ஆவதற்கான பயிற்சியினை அதிகரியுங்கள். शरीर का बंधन, कर्म का बंधन, व्यक्तियों का बंधन, वैभवों का बंधन, स्वभाव संस्कारों का बंधन, कोई भी बंधन अपने तरफ आकर्षित ना करे. உடலின் பந்தனம், கர்மங்களின் பந்தனம், மனிதர்களின் பந்தனம், வசதிகளின் பந்தனம், சுபாவ சம்ஸ்காரங்களின் பந்தனம் என்று எந்த ஒரு பந்தனமும் உங்களை தன் பக்கம் கவர்ந்து இழுக்கக்கூடாது. ये बंधन ही आत्मा को टाइट कर देता है. इसके लिए सदा निर्लिप्त अर्थात न्यारे और अति प्यारे बनने का अभ्यास करो. இந்த பந்தனங்கள் தான் ஆத்மாவை இறுக்கமாக்கி விடுகின்றன. எனவே சதா இவற்றிலிருந்து விலகியவராக மற்றும் பிரியமானவராக இருப்பதற்கான பயிற்சி செய்யுங்கள். ஓம் சாந்தி.